எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாருக்கும் வணக்கம். Welcome to N S W I A S Academy. T N P S C group four new test batch ஆரம்பிக்க போகிறோம். திங்கட்கிழமை ஆரம்பிக்க போகிறோம், மார்ச் பதினெட்டாம் தேதி. ஜாயின் பண்ணுறதுக்கு கடைசி வாய்ப்பு, இந்த வருடத்தோட கடைசி பேட்ச்சு, கடைசி குரூப் ஃபோர் பேட்ச்சு. ஏன்னா திரும்பி எப்போ குரூப் ஃபோர் வருதுன்னு நமக்கு தெரியல. எப்போ குரூப் ஃபோர் எக்ஸாமினேஷன் வருதோ அப்போ தான் பேட்ச் போடுவோம். ஸோ இப்போ தேர்வு வரப்போகுது. இருக்கிற அந்த கடைசி எழுபது நாட்களுக்குள்ளே நம்ம கிளியர் பண்ணி ஆகணும். ஸோ கிளியர் பண்ணுறதுக்கான முயற்சி எடுத்தாகணும். அதுக்கு கண்டிப்பாக இந்த பேட்ச்சு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெறும் நூறுரூவா மட்டும்தான். இந்த நம்பருக்கு பேமெண்ட் பண்ணிட்டு இதே நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பினா within half an hour to one ஹவருக்குள்ளே admin வந்து உங்களை டெஸ்ட் சீரியஸ் அந்த பேட்ச்சில் ஆட் பண்ணிடுவாங்க. இது ஜஸ்ட் டெஸ்ட் சீரியஸ் மட்டும் கிடையாது. நீங்களே வந்து உட்காந்து படிச்சுட்டு வந்து டெஸ்ட் எழுதுங்க அப்படின்னு கிடையாது. நீங்கள் ரிவிஷன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். சார் நான் இப்போ தான் சார் புதுசாக வரேன் அப்படின்னாலும் ஓகே, நீங்கள் ஒரு ட்ரை நீங்கள் கொடுக்கலாம். ஓகேங்களா? இதில் வந்து தினமும் what to study, where to study, இதுக்கான ஸ்கூல் புக் பிடிஎஃப், எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் எல்லாமே எல்லாமே உங்களுக்கு அவைலபிலிட்டியாக இருக்கும் இதில். ஓகேங்களா? ஸோ பெய்டு நோட்ஸுமே இருக்குது. ஆனால் சார் எனக்கு வந்து ரிவிஷன் பண்ணுறது டெஸ்ட் பேட்ச் வேணும் சார், ஓகே ஜாயின் பண்ணிக்கலாம். சார் எனக்கு ஒரு டெஸ்ட் போட்டு பார்க்கலாம் சார், ஜாயின் பண்ணிக்கலாம். சார் எனக்கு வந்து என்னென்னா நான் தினமும் அந்த கான்செப்டை புரிஞ்சுக்கிட்டு நான் வந்து படிக்கிற மாதிரி இருந்தால் போதும், எனக்கு பெய்டு நோட்ஸ் எல்லாம் வேண்டாம் அப்படின்னாலும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஒரு நூறுரூவா தாங்க இது, சரிங்களா? நூறுரூவா அப்படிங்கிறத பார்க்க வேண்டாம். இது உங்களோட வாழ்க்கைக்கான ஒரு இதுதான், சரிங்களா? இதோட ரேட் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபா. பட் நம்மளுடைய பசங்களுக்காக தான் இவ்வளோ கம்மி ரேட்டு. ஏன் இவ்வளோ அழுத்தம் திருத்தமாக சொல்லிட்டு இருக்கோம் அப்படின்னா அவ்வளோதாங்க. இப்போ குரூப் ஃபோர் முடிஞ்சிருச்சுன்னா திரும்பி எப்போ குரூப் ஃபோர் நமக்கு தெரியல, ஓகேங்களா? ஸோ இருக்கிற இந்த வாய்ப்பை நம்ம விட்டுறக்கூடாது இல்லைங்களா? நீங்கள் ஆல்ரெடி பேட்சில் இருந்தாலும் ஓகே, நீங்கள் ஜாயின் பண்ணி டெஸ்ட் போட்டு பாருங்கள், புரியுதுங்களா? இப்போ இருக்கிற ஹெவி காம்படிஷனில் நம்ம நிறைய டெஸ்ட்டு சால்வ் பண்ணாதாங்க. ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒரு ஸ்ட்ராட்டஜியில் எடுக்கிறாங்க, ஓகேங்களா? ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன். அப்படி இருக்கும்போது நீங்கள் எல்லா ரகமான ஸ்ட்ராட்டஜி பார்த்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் குரூப் ஃபோர் எக்ஸாமினேஷன் எழுதுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நூறுரூவா அப்படிங்கிறத நீங்கள் பார்க்காதீங்க அப்படின்னு நான் சொல்ல வரேன். இப்போ அதாவது நூறுரூவாங்கிறது எப்படின்னா செலவு பண்ணலாங்க, எப்படின்னா செலவு பண்ணலாம். இப்போது நான் பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு ஒரு போய் ஒரு லஞ்சு சாப்பிட்டு வந்து எனக்கு ஆயிடுச்சு நூறுரூவா ஆயிடுச்சு, அவ்வளோதான். அது அது அன்னைக்கான பசியை வந்து அது என்ன பண்ணுது, போக்கிருச்சு. ஆனால் இது உங்களுக்கு குரூப் ஃபோர் தேர்வு வர வர வரைக்கும், குரூப் ஃபோர் எக்ஸாமினேஷன் நீங்கள் எழுதுகிற வரைக்கும் இந்த பேட்ச் உங்களுக்கானதாக இருக்கும். அப்படிங்கிறப்போ யாருனாலும் சரி எல்லாத்துக்குமே இந்த பேட்ச் பயனுள்ளதாக இருக்கும், ஓகேங்களா? Just ninety nine rupees only. So இதுக்கான ஸ்டடி பிளான் எல்லாமே இல்லாமல் இருக்குது பாருங்கள். நான் திரும்பியும் சொல்கிறேன் சார், உங்களோட என்னோட எனக்கு பாஸ்ட் வந்து ரொம்ப இதாக இருக்குது சார். நான் வந்து படிச்சிருக்கலாம், நான் டெஸ்ட் பேட்ச் ஃபாலோ பண்ணேன், பட் வந்து என்னால் ஃபாலோ பண்ண முடியல சரியா. நான் ஸ்டடி பிளான் வந்து போட்டேன், பட் என்னால் முடியல. ஸோ இப்போ திரும்பி ஒரு எழுபது நாள் இருக்குது சார், நான் ட்ரை கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அட்டம்ப்ட் கொடுங்க.
சரிங்களா? அட்டம்ப்ட் கொடுங்க, பார்த்துக்கலாம், என்னதான் வருதுன்னு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான். ஓகேங்களா? ஆனால் இந்த எனக்கு என்னை என்னை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதம் இருக்குங்க. கிட்டத்தட்ட மூணு மாதம் இருக்குது. அப்படிங்கிறப்போ ஒரு ட்ரை கொடுத்து பாருங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஓகேங்களா? ஸோ எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி இது வந்து நாங்கள் போட்ட ஃபஸ்ட்டு பேட்ச் கிடையாதுங்க. ஆல்ரெடி குரூப் ஃபோர் பேட்ச் போயிட்டுருக்கு. இப்போ திரும்பி போட்டிருக்கோன்னா ஒரு சில குறிப்பிட்ட மாணவர்களுடைய கோரிக்கையின் அடிப்படையில் தான். ரைட்டுங்களா? இது போடணும் அப்படின்னே கிடையாது. ஏன்னா ஆல்ரெடி எட்நூறு பேர் படிச்சுட்டு இருக்கிறாங்க. ஓகேங்களாங்க? இப்போது வந்து இது ஓகே, இது ரிவிஷனுக்கும் கடைசி ஒரு வாய்ப்பு. ஏன்னா இதுக்கப்புறம் நம்ம வந்து எப்படி பேட்ச் போட முடியும்? ஓகேங்களா? அப்புறம் எக்ஸாமினேஷன் முடிஞ்சிடும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நார்மல், ஸோ நார்மலாக வந்து பேட்ச் போடலாம். பட் எக்ஸாம் அப்போ போ போட்டால் தான் அது எஃபெக்டிவாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிட்டு படிக்க ஆரம்பிச்சிருங்க. Okay, so thank you, thank you so much sir. இந்த வீடியோ நான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பேட்ச் ஆரம்பித்த பிறகு தான் சார் நான் வந்து பார்க்குறேன். ஓகே, தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? இது ஃபுல் அண்ட் ஃபுல் டெலகிராமு உங்களுக்கு லிங்க் கொடுத்துருவோம். நீங்கள் ஃப்ரம் டே ஒன் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஆனால் என்னென்னா எங்களோடவே நீங்கள் பயணம் செஞ்சீங்க அப்படின்னா பெட்டர். ஓகே, ஸோ இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு எல்லாத்துக்குமே இருக்குது அப்படின்னு சொல்லி தெரியணுங்க. அதுதான். ஏன்னா நிறைய பேர் வந்து நான் போன பேட்ச் போட்ட பிறகு ஒரு வாரம் ரெண்டு வாரம் கழிச்சு சார் இப்போ தான் சார் உங்கள் வீடியோ நான் பார்த்தேன், சாரி சார் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அது மாதிரி இல்லாமல் எல்லாத்துக்குமே ரீச் ஆகணும். ஸோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். Okay, thank you.